தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலை எங்கள் இதழ்களை திறந்தருளும் நாங்களும் தந்தைக்கு மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் இருப்பதாக ஆமே ஆண்டவர் மேலான பேரரசர் வாருங்கள் அவரை நாம் போற்றுவோம் ஆண்டவர் மேலான பேரரசர் வாருங்கள் அவரை நாம் போற்றுவோம் I'm not the only

பொருட்கள் பல நிறம் பெற்று பெற்றது உலகம் ஒழுதும் வல்ல தந்தையின் ஞானம் நீரே எல்லாம் தோன்ற வழியான வார்த்தையே ஒளியும் எழிலும் ஒழுங்கும் பெற்ற உழவே உண்பீரே மக்களாம் தெளிவுடன் நடப்போம் மிக ஆர்வ முறையே சொல்லும் செயலும் தந்தையின் அன்பை காட்டிடும் வகையில் வாழ்ந்திடுவோமே என்றும் நலமே நவிழ்வோம் ஆவியில் உண்மையின் இனிமையை உணர்வோம் மூவரு இறைவா மூவுளர் எங்கும் ஓயாது ஓங்குக உங்குகள் என்றும் ஆமே முன்மொழி ஒன்று ஆண்டவரி உமது நாட்டின் மீது அருள் கூந்தின் உம் மக்களின் குற்றத்தை மன்னித்தேன் ஆண்டவரி உமது நாட்டின் மீது அருள் கூர்ந்தேன் மக்களின் குற்றத்தை அவர்களின் பாவங்கள் அனைத்தையும் உம் நிலம் முழுவதையும் கொண்டீர் கடலும் சீற்றம் கொள்வதை விலக்கிக் கொண்டீர்

மக்கள் உமில் மகிழ்வாறு எங்களுக்கு புதிய அழிக்க மாட்டீரோ ஆடவரே உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியரிடும் மீட்பையும் எங்களுக்கு தந்தவிடும் ஆடவராக இறைவன் உழைப்பதை கேட்பேன் மகளுக்கு வாக்களிக்கின்றார் அவர்களோ மடமைக்கு திருவிசாது அஞ்சு நடப்போருக்கு அவரது மீட்பு மெய்லாகவே அண்மையில் உள்ளது அதனால் நம் நாட்டில் அவரது மாற்றி குடிகொள்ளும் ஒன்றை ஒன்று சந்திக்கும் நீரிலும் உழைத்தலும் விண்ணி நின்று நீதி பார்க்கும் நல்லதையே ஆண்டவர் அருள்வார் நல் விளைவை நம் நிலம் நல்கும்

முன்மொழி இரண்டு இன் நெஞ்சம் இரவில் உம்மை நாடுகிறது விடியலில் உமக்காக விழித்திருக்கிறது நமக்கு ஒரு வலிமை மிகு நகர் உண்டு நம்மை காக்க அவர் கொத்தளங்களை அமைத்துள்ளார் வாயில்களை திறந்து விடுங்கள் அவர் நம்பிக்கை கொண்ட நேர்மையான மக்களிடம் உள்ளே வரட்டும் அவர்கள் மன உறுதி கொண்டவர்கள் உம்மீது நம்பிக்கை உடையவர்கள் அவர்களை அமைதியால் நீர் உறுதிப்படுத்துகின்றீர்

உமக்காக காத்திருக்கிறோம் உமது திருப்பெயரும் உமது நினைவும் எங்களுக்கு இன்பமாய் உள்ளன இரவில் உமை நாடுகின்றது எனக்குள் இருக்கும் ஆவி ஏகத்தோடு உமை தேடுகின்றது உம் நீதி தீர்ப்புகள் நிலை நிலைத்திருக்கையில் வாழ்வோர் நேர்மையை கற்றுக்கொள்வர் எங்களுக்கு ஏனெனில் எங்கள் செயல்கள் அனைத்தையும் எங்களுக்காக செய்கின்றவர் நீரே தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் திடீரில் உமக்காக விழித்திருக்கிறது முன்மொழி மூன்று ஆண்டுபெரி உம் திருமுக ஒளியே எம்மீது விசுவீராக்கு

இறை வார்த்தை பதினான்கு மற்றும் பதினைந்து தந்தை தம் மகனை உலகிற்கு மீட்பராக அனுப்பினார் என்பதை நாங்களே கண்டறிந்தோம் சான்றும் பகர்கிறோம் இயேசுவே இறைமகன் என ஏற்று அறிக்கையிடுபவரோடு கடவுள் இணைந்திருக்கிறார் அவரும் கடவுளோடு இணைந்திருக்கிறார் சிறு மறுமொழி என் ஆண்டவரே எனக்கு துணை என் நம்பிக்கையை அவரில் நிலை நிறுத்துவேன் அவரே எனக்கு புகழிடம் என்னை விடுவிப்பவர் அவரே ஏன் ஆண்டவரே எனக்கு துணை என் நம்பிக்கையை அவரில் நிலை நிறுத்துவேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக ஏன் ஆண்டவரே எனக்கு துணை ஏன் நம்பிக்கை செக்கிரியாவின் பாடல் உன்மொழி தம் தூய இறைவாக்கினர்களின் வாயினால் அவர் மொழிந்தபடியே வல்லமையுடைய மீட்பர் ஒருவரை ஆண்டவர் நமக்காக தோஞ்ச செய்தார் இஸ்ரையிலின் கடவுளாகிய ஆண்டுவிரை போற்றுவோம். ஏனனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவி தருழினார் தம் தூய இறைவாக்கினர் வாயினார் தொடக்க முதல் அவர் உழிந்த வடியே அவர்களின் குடும்பத்தில் ஒருவர் நமக்காக தோன்றும் நம்மளை அனைவரின் பிளில் இருந்தும் நம்மை மீட்டார் அவர் நாம் மூதாதையில் இறகம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவர் இட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார் இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வர்ண லிலம் அச்சமின்றி அவ திருமுன் பணி செய்யவாரே வகுத்தார் குழந்தாய் நீ உள்ளத கலவுளீன் இறைவாக்கினர்எனப்படுவாய் ஏனனில் பாவம் மன்னிப்பால் வருமீப்பை அவதம் மக்களுக்கு அளிித்து

தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல் என்றென்றும் இருப்பதாக தூய இறைவாக்கிய வாயினால் அவர் ஒழிந்தபடியே ஒருவரை செய்தார் தம் இரத்தத்தை நமக்காக சிந்தி கிறிஸ்து உலகின் எல்லா திசைகளில் இருந்தும் தமக்கென ஒரு புதிய மக்கள் இனத்தை ஒன்று சேர்த்தார் நாம் அவரிடம் வேண்டுவோம் கிறிஸ்துவே நினைவு கிறிஸ்துவை நீரே எம் அரசர் நீரே எம் மீட்பர் நாங்கள் உமது ஆற்றலையும் அன்பையும் அறிந்து கொள்ள துணை புரியும் கிறிஸ்துவே நினைவு கூர்ந்தருளும் கிறிஸ்துவை நீரே எம் நம்பிக்கை எம் துணிவு இந்நாள் முழுவதும் எங்களுக்கு ஆதரவாயிரும் கிறிஸ்துவே நீரே எம் புகழிடம் எம் வலிமை எமது வலுவின்மையை எதிர்த்து எங்களோடு போராடும் கிறிஸ்துவே மக்களை நினைவு கிறிஸ்துவே நீரே எமது மகிழ்ச்சி எம் ஆறுதல் ஏழை எளியவரோடும் தனிமையில் தவிப்பாரோடும் தங்கியருளும் ஆண்டவரின் இறைவேண்டல் நமது புகழ்ச்சிகளையும் மன்றாட்டுகளையும் கிறிஸ்துவின் வார்த்தைகளில் சுருக்கமாய் சொல்வோம் எல்லாம் வல்ல கடவுளே அனைத்து நலன்களும் அழகும் கொண்ட இவ்வுலகம் உமக்கே சொந்தம் இந்நாளை உமது திருப்பெயரில் மகிழ்வுடன் தொடங்கவும் எங்கள் இறையன்பு பிறரன்பு பணிகளால் நிறைவு செய்யவும் அருள் புரியும் உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் கடவுளா என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் மகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக ஆண்டவரை போற்றுவோம் இறைவனுக்கு நன்றி தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆவேன்